ஒரு உயிர் உன்னதமானதுதான், ஒரு உயிர் உன்னதமானதுதான். ஆனால் அந்த உயிரை விட உன்னதமானது எமது சுதந்திரமும் எமது விடுதலையும். எம்மியும் தேவன் பிரபாகரன் உணர்ந்து கற்றுக் கொடுத்து. அன்புமிக்க உறவுகளே, உறவு பறையர்கள் தெற்கு முக்கில் நின்று போராட்டம் செய்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கடந்து போகிற எம் தமிழ் குடி உறவுகளே, தூரத்தில் இந்த ஒளிவாங்கி எங்கு வரை கேட்கிறதோ அங்கிருந்து செவிமடுத்துக் கொண்டிருக்கிற மாற்று கட்சியை சேர்ந்த இவன் உடன் பிறந்தார்களே, மாற்று தமிழ் குடியில் பிறந்த எமது பெற்றோர்களே, பெரியோர்களே, மாற்று குடியில் பிறந்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற, தொழில் செய்து கொண்டிருக்கிற எம்மின உறவுகளே, இன்று பறையர்கள் போராடுகிறார்கள். கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு தேவேந்திர குல சமுதாயம் போராடியது. மூன்று மாதத்திற்கு முன்பு மரபு போராடினார்கள் போராடினார்கள். அதற்கு முன்பாக ஒரு சாதி போராடியது. இங்கே தேவர் போராடுகிறார், பள்ளர் போராடுகிறார், பறையர் போராடுகிறார், முதலியார் போராடுகிறார், ஆசாரி போராடுகிறார். தமிழ் குடியில் பிறந்த அனைவரும் போராடுகிறார், சாகுகிறார், போராட்டம் செய்கிறார். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இந்த நிலத்தில் செய்த அரசியல் என்பது அவன் அரசியல் தலைவர் அல்ல, அவனை பின்பாக பார்க்கலாம். இது அறுபது ஆண்டு காலத்தில் இங்கே சுயமரியாதை இயக்கம் வளர்த்தவர்கள் சுயமரியாதை உருவாக்கினார்கள், அந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள். சுயமரியாதை உருவாகலாம், பகுத்தறிவாதி உருவாகலாம், சாதியவாதி உருவாகலாம், மதவாதி உருவாகலாம், தமிழ் தேசியம் பேசுவர் உருவாகினார்கள். இப்படி பாடப்பட்டவர்களை இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற அரசியல் அமைப்பு இயக்கங்கள் உருவாக்கியது. ஆனால் வரலாற்றில் முதல் முறையாக ஒரு சாதியவாதிய கூட்டத்தை உருவாக்கவில்லை, ஒரு மதவாத கூட்டத்தை உருவாக்கவில்லை, ஒரு தேசியவாத இனவாதத்தை உருவாக்கவில்லை. அவன் உருவாக்கியது சட்ட கூட்டத்தை உருவாக்கினான், சட்டம் படித்தவர்களை உருவாக்கினான். ஒரு புதிய தத்துவம், ஒரு புதிய படை, ஒரு புதிய நுட்பம், புதிய அறிவியல், புதிய ஆற்றல், புதிய அறிவு ஆம்ஸ்ட்ராங் உருவாக்கி என்பது சட்டத்தை படிக்க வைத்து சட்டத்தின் மூலமாக இங்கே இருக்கிற புது தமிழ் சமூகத்தை உருவாக்கினான். அதுதான் ஆட்சியாளர்களுக்கு பயம், அதுதான் ஆட்சியாளர்களுக்கு பயம். இங்கே வெட்டப்படுவதும் சாவதும் தமிழ் மொழியில் வந்தவன். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு ஆய்வறிக்கை, முப்பத்தி ஏழு நாளில் நூற்றி முப்பது படுகொலை. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தி ஒரு நாளில் நூத்தி முப்பத்தி ஒரு படுகொலை. இந்த சமூக சீர்கேடு, இந்த சட்டம் ஒழுங்கு யாரில் இருக்கிறது? இதை கண்டித்து, இந்த சட்டம் ஒழுங்கை கண்டித்து, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை கண்டித்து இன்று சென்னையில் எங்கள் அண்ணன் செந்தமிழ்ச்சிமார் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்று அந்த போராட்டத்தில் கலந்து கொள்கிற நான் இருக்கிறான் தம்பி, இந்த கூட்டத்தில் நீ கலந்து கொண்டு அறிவித்தார்கள் கலந்து கொண்டிருக்கிறார். அன்பு கொண்டவர்களே.
இங்கே இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் ஒரு கொக்கரித்தார்கள், எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி என்றார்கள். ஆம், இதை கொம்பன்கள் குறை சொல்ல மாட்டார்கள். இது கொம்பர்களுக்கான அரசு, இது கொம்பர்களுக்கான சட்டம். கொம்பன் கொம்பன் என்பது யாரு? கொம்பன் என்பது யாரு? மண்ணை கவாடுறவன், மலையை உடைக்கிறவன், உனக்கு காட்டி கொடுக்கிறவன், கூட்டி கொடுக்கிறவன், காவல்துறைக்கு துணை வரவன், காவல்துறை கண்டப்பட்ட இது பண்ணவன், இவன் தான் கொம்பன். அடித்தட்டு மக்கள் வாழ முடிகிறதா? எப்படி வாழ முடியும்? இந்த இடத்தில் ஆர் எஸ் எஸ் பேரணி போனதா இல்லையா? ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு அனுமதித்தது எப்படி? நான் தமிழ் கொடி பூர்வ கொடிக்கு அனுமதி மறுத்த? எப்படி மறுத்த? சட்டமன்ற சொல்றாங்க, சட்டமன்ற அனுமதி. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது, திராவிட கட்சியின் முன்னோட்டம் என்பது, திராவிட மாடல் என்பது இந்து வர்ணாசிரமம் கொண்ட ராமனை முன்னோட்டமாக கொண்டது. சொன்னாரா இல்லையா? சொல்லணும். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அதிகாரம் என்பது, திராவிட மாடல் என்பது பெரியார் ராமசாமிக்கு முன்பாக, கலைஞருக்கு முன்பாக, ஸ்டாலினுக்கு முன்பாக யாருடைய மாடல்? ராமனுடைய மாடலு, ஆரிய பார்ப்பனியத்தின் மாடலு. அந்த ஆரிய பார்ப்பனியத்தின் வழியாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிற இந்த திராவிட மாடல் தான் இன்று இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிற சட்டமைச்சர் சொல்றது. படுகொலை தடுக்க முடியாதுங்க. இது என்ன படுகொலை? படிக்கும் நடக்கிற படுகொலைகளை தடுக்க முடியாது. இந்த படுகொலைகளில் அரசு பங்கேற்காது, பொறுப்பேற்காது. எதுக்கு நான் பொறுப்பேற்கும்? எதுக்கு பொறுப்பேற்கும்? தென் மாவட்டத்தில் சாதிய படுகொலை, அரசியல் தொடர்ச்சியாக படுகொலை. கடந்த வாரத்தில் என் நான்கு வயசு உடல் பிறந்தவன் பாலமுருகன் மதுரையில் படுகொலை, காங்கிரசுக்கு படுகொலை, இரண்டாயிரம் படுகொலை நடக்கு. இன்னைக்கு மாலை முரச பாரு, இன்னை மாலை முரச ஒரு அரசியல் கட்சி ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருப்பான். இல்லைன்னா நாளை காலையில பத்திரிகை மதுரை எல்லாம் செத்துருப்பான், வெட்டி கொல்லப்பட்டிருப்பான். யாரு செத்தது? யாரு? தமிழ் குடியில் பிறந்தவன். வெட்டியது யாரு? தமிழ. ஆட்சியில் இருப்பது, அதிகாரத்தில் இருப்பது, இந்த வழக்கை விசாரணை சொல்வதுதான் பிரபலியான. எங்க ஒண்ணு நிலாத்தோடு கொண்டு சேர்க்கிறது எப்பேற்பட்ட கேள்வி இல்லை. ஒரு ஒரு நேரத்தின் அருமை கருதி என் உணர்ந்த முன்பு பதிவு செஞ்சாங்க. இது சிபிஐ விசாரணை, எமக்கு ஆயுதம் கொடுங்க, நாங்கள் அதிகாரம் வரணும். இதெல்லாம் இல்ல, ஒரே ஒரு தீர்வுதான். பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்ன ஒரே ஒரு தீர்வுதான். ஆட்சி அதிகாரம் மட்டும்தான் அனைத்துக்கான ஆட்சி அதிகாரம். என்ன ஆட்சி அதிகாரம்? நம்ம ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தாங்க இல்லையா? நம்ம கோரிக்கை வைக்கிறோம். இந்த கூட்டத்தின் வாயிலாக, இந்த கூட்டத்தின் பெரும் வாயிலாக எமது பாட்டன் மருத்துவர் இதே காலத்தில் ஒரு அறைகூவல் விடுறோம். என்ன சொல்றோம்? பாராளுமன்றமோ சட்டமன்றமோ உள்ளாட்சி மன்றமோ எல்லா தேர்தலிலும் ஒரு வரமுறை வச்சிருக்க. என்ன வரமுறை? ஒரு பகுதியில் ஒரு பகுதியில் ஒரு பாராளுமன்றத்தை நிற்பதற்கு ஒரு வரமுறை. ஆண் தான் நிற்கணும், இல்லை பெண் தான் நிற்கணும். சரி, இந்த சாதினா அந்த சாதி நிற்கக்கூடாது, ஒரு வரமுறை ஏற்கிறோம். அதை கேட்டதற்கு தேர்தல் ஆணையம் சொல்ற வரமுறை என்ன தெரியுமா? பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பிரதிநிதித்துவம் சொல்ற ஏற்கிறார். பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒன்றிய கவுன்சிலர் வரணும், சட்டமன்றத்தில் எம்எல்ஏ ஆகணும், பாராளுமன்றத்துக்கு போகணும். யாரும் முதலமைச்சர் ஆகக்கூடாது? முதலமைச்சர் வரலாமா? மாநில நாய் வந்து ஆகலாமா? மோடி வந்தா முதலமைச்சர் ஆயிடலாங்க, நாம வந்தா முதலமைச்சர் ஆயிடலாம். ஏன் சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும் உள்ளாட்சி மன்றத்திற்கும் வைத்த அந்த முறையை ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை அளவிற்கு வைக்கல? வை உனக்கு தேவையான சட்டம் புதுசா போடுறீங்களா? இன்று கூட சட்டத்தை மாற்றுகிறாங்க பாராளுமன்றத்தில் மக்கள். ஐபிஎஸ் என்கிற அந்த ஐந்து சட்டத்தை திருத்தி மாத்தி அது பார்ப்பனிய ஆரிய பார்ப்பனிய படுத்துகிறான். மூணு சட்டங்களை மாற்றிருக்கிறான். புதிய சட்டத்தை பிறப்பி நாங்கள் என்ன வைக்கிறோம் தெரியுமா? ஐந்து ஆண்டு பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் முதலமைச்சர் ஆக முடியும். ஒரு வரமுறை கொண்டா கொண்டு வரா தனித்தொகுதியில் ஒரு பேர் தான் நிற்க முடியாது. வரமுறை இருக்கா இல்லையா? அதே போல தமிழ்நாடு முதலமைச்சர் என்கிற பொறுப்புக்கு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்கள் ஐந்து ஆண்டு அது ஆணோ பெண்ணோ ஒதுக்கிறேன். யாருக்கு ஒரு ஆள் இருக்கு தெரியுமா? எனக்கு ஆயுதம் கொடு, எனக்கு துப்பாக்கி கொடு, எனக்கு உரிமை கொடு. இந்த மண்ணில் பிறக்காத, இந்த மொழியை தாய்மொழி இல்லாத முதலமைச்சராக இருக்கிற அதிகாரத்தில் இருக்கிற ஸ்டாலின் போராடி கொண்டிருக்கிறோம். இது அவமானம். அம்பேத்கர் சொல்வது போல அதிகாரம் ஒன்றுதான் மிக வலிமையானது, ஆட்சி அதிகாரம் ஒன்றுதான் மிக வலிமையானது. அந்த ஆட்சி அதிகாரத்தில் இல்லைன்னா தேவர் கோனார் இருப்பார், கோனார் செட்டியார் படுகிறார், தேவர் கொண்ட பாளையம் படுகிறார், அனுப்ப முடியாது.
சரி. பேசக்கூடாது. இப்ப எல்லாரும் சரியில்லை, சரியில்லைங்க. எல்லாம் ராமன் முடிச்சு குண்டில வவுத்தாலே போகுது.
அது சொல்லக்கூடிய சட்டமோ அந்த விதிமுறைகள் இல்ல.
யாருக்கு போறது அங்கிட்டு தள்ளிட்டு வரோம்.
அப்படி என்றால் நீங்கள் செய்யக்கூடியது உடனடியாக வைக்கிற கோரிக்கை இனி வருகிற தேர்தலில் எல்லாம் தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, எங்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்று நீங்கள் முதலமைச்சர் என்கிற ஆட்சி வழங்கிய அதிகாரத்தை ஐந்தாண்டு ஒதுங்கு என்று கேட்டுக்கொண்டு எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு மாபெரும் கண்டனத்தை இந்த தமிழக அரசுக்கு கண்டனத்தை பதிவு செய்து கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன்.
ஆளுல ஒவ்வொரு நிறைய பேர் பேசிக்காம.
நாம் தமிழர்.
ஒரு.